நாம் ஒருமைப்பாட்டிற்கும் ஒற்றுமைக்கும் எதிராக செய்த பாவங்களை கண்டுகொள்வது இல்லை. கடவுளின் ஸ்தானத்தில், கடவுளின் நிலையில் இருக்கக்கூடிய ஆயருக்கு எதிராக எவர் ஒருவர் செயல்பட்டாலும் அங்கு கடவுள் இல்லை. உயிரோடு இருக்கும்போது மட்டும்தான் பாவத்திற்கான பரிகாரத்தை தேட முடியும். இயேசு கிறிஸ்துவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த தவக்காலத்தில் ஒப்புரவு நல்லுறவு என்கின்ற சிந்தனையின் அடிப்படையில் தொடக்க கால திரு அவையில் ஒப்புரவானது எவ்வாறு நடைமுறைக்கு உட்படுத்தப்பட்டது என்பதை பற்றி சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். திருமுழுக்கில் மட்டுமே பாவங்களுக்கான மன்னிப்பினை பெற்று கடவுளோடும் அவரை நம்புபவர்களோடும் ஒப்புரவாகி கொள்ள முடியும் என்கின்ற ஒரு கருத்து மட்டுமே முதல் இரண்டு நூற்றாண்டுகளில் நிலவியதை நாம் பார்த்தோம். அதற்கு இணையாக ஒரு சில இடங்களில் திருமுழுக்கிற்கு பின்பும் செய்த பாவங்களை மன்னிக்க நாம் கடவுளிடம் வர வேண்டும். கடவுளிடம் நம்முடைய ஜெபங்களை ஏறெடுப்பதற்கு முன்பாகவும் திருப்பலியின் வழியாக கடவுளை வழிபடுவதற்கு முன்பாகவும் நம்முடைய உள்ளத்தை தூய்மையாக்கும் வண்ணம் பாவங்களை அறிக்கையிட்டு மன்னிப்பு கேட்க வேண்டும் என்கின்ற கருத்தினையும் நாம் பார்த்தோம். எனவே ஜெபம் செய்வதற்கும் கடவுளை வழிபடுவதற்கும் தூய்மையான உள்ளம் தேவை. அப்படி என்றால் பாவ மன்னிப்பு பெற வேண்டும். செய்த பாவங்களுக்கெல்லாம் மன்னிப்பை பெற வேண்டும். தொடக்க காலத்தில் இந்த வழிபாட்டின் தொடக்க பகுதியில் பாவங்களை அறிக்கையிட்டு மன்னிப்பை பெற்றுக்கொள்ளுங்கள் என்று அறிவுறுத்தப்பட்டது. அதைத்தான் இன்று வரை திருப்பலியின் தொடக்கத்திலும் நாம் செய்கின்றோம். ஒரு சடங்காக அல்ல, உள்ளத்தை தூய்மைப்படுத்தி வாழ்க்கையின் யதார்த்தங்களில் கிறிஸ்தவத்தை நடைமுறைப்படுத்துவதற்காக.
இதையும் தாண்டி இன்னும் சில முக்கியமான கருத்துக்களை தொடக்க கால திரு அவை நம் முன்னால் வைக்கின்றது. இன்று வழிபாட்டை தாண்டி திருச்சபையின் ஒற்றுமையை பொறுத்த மட்டில் நாம் எந்த நிலையில் இருக்க வேண்டும் என்று அந்தியோக்கு நகர ஆயரான புனித இஞ்ஞாசி அறிவுறுத்துவதை பற்றி நாம் பார்ப்போம். பேதுரு அந்தியோக்கு நகரில் ஆயராக இருந்ததற்கு பின் பேதுருவின் இரண்டாவது வாரிசாக இருந்தவர்தான் அந்தியோக்கு நகர் புனித இஞ்ஞாசி. இவர் ஒப்புரவுக்காக மக்களை கீழ்கண்ட விதத்தில் அழைக்கின்றார். ஏறக்குறைய நூற்று பத்தாவது ஆண்டு இவர் ரோமை பேரரசனால் கொடிய விலங்குகளுக்கு இரையாக போடப்பட்டவர். இவர்தான் நான் ஆண்டவரின் கோதுமை மணி, கொடிய விலங்குகளின் பற்களால் அரைக்கப்பட்டால்தான் ஆண்டவரின் சிறந்த அப்பமாக நான் மாற முடியும் என்று ரோமையருக்கு எழுதிய கடிதத்தில் குறிப்பிடுகின்றார். பிலடெல்பியா என்கின்ற நகரில் வாழ்ந்த கிறிஸ்தவர்களுக்கு அவர் எழுதிய கடிதம் மூன்றாம் அதிகாரம் இரண்டாவது வசனத்தில் கீழ்கண்டவாறு அறிவுறுத்துகின்றார். மனமாற்றத்தை செயல்படுத்தி திரு அவையின் ஒருமைப்பாட்டிற்கு திரும்பி வாருங்கள். அப்போது நீங்கள் கடவுளுக்கு உரியவராகி இயேசு கிறிஸ்துவிற்கு ஏற்ப வாழ்வீர்கள் என்று குறிப்பிடுகின்றார். திருச்சபையின் ஒருமைப்பாட்டிற்கு திரும்பி வாருங்கள். மேலும் எட்டாம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்தில் இவ்வாறு குறிப்பிடுகின்றார். ஒற்றுமைக்கு என்னை முழுமையாக அர்ப்பணித்த நான் என்னுள் இருப்பதை செய்தேன். எங்கெல்லாம் பிரிவினையும் கோபமும் இருக்கின்றனவோ அங்கெல்லாம் கடவுள் இருக்க மாட்டார். யாரெல்லாம் மனம் மாறி பரிகாரம் செய்து கடவுளோடு ஒன்றித்து ஆயரோடு நட்புறவு கொள்ள முன் வருகின்றார்களோ அவர்களுக்கு கடவுள் மன்னிப்பு வழங்குவார். இயேசு கிறிஸ்துவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த கடிதத்தில் அந்தியோக்கு நகர புனித இஞ்ஞாசி திருச்சபையின் ஒருமைப்பாட்டிற்கு முக்கியத்துவம் கொடுக்கின்றார்.
அந்த ஒருமைப்பாட்டினை பாதிக்கக்கூடிய பிரிவு மனப்பான்மை கொண்டவர்களை குறித்து அவர் வருத்தமுற்று அவர்களையும் மனமாறி திருச்சபையின் ஒன்றிப்பிற்கு வர அழைப்பு விடுக்கின்றார். அவர் கூறுவதை நாம் கவனமாக செவிமடுப்போம். யாரெல்லாம் மனம் மாறி பரிகாரம் செய்து கடவுளோடு ஒன்றித்து ஆயரோடு நட்புறவு கொள்ள முன்வருகின்றார்களோ அவர்களுக்கு கடவுள் மன்னிப்பை வழங்குவார். அதே நேரத்தில் இதற்கு முந்தைய வரியில் கூறுகின்றார், எங்கெல்லாம் பிரிவினையும் கோபமும் இருக்கின்றனவோ அங்கெல்லாம் கடவுள் இருக்க மாட்டார். இதிலிருந்து நாம் மனமாற்றம் பெற முடியுமா? பிரிவினையும் பிளவுகளும் தமிழகத்தில் கத்தோலிக்க திருச்சபையில் புரையோடி கிடப்பதை நாம் நன்கு அறிவோம். குடும்ப உறவாக இருந்தாலும் சரி, நம்முடைய பங்குகளில் ஒருவரோடு ஒருவர் இருக்கக்கூடிய உறவாக இருந்தாலும் சரி, நம்முடைய மறை மாவட்டங்களில் நாம் கொண்டிருக்கக்கூடிய உறவாக இருந்தாலும் சரி, எப்படி இருக்கின்றது நம்முடைய காலத்தில்? நம்முடைய மறைமாவட்டத்தில் நம்முடைய பங்கில் ஒருமைப்பாடு இருக்கின்றதா? ஒற்றுமை இருக்கின்றதா? ஏறக்குறைய நூற்று பத்தாவது ஆண்டிற்கு முன்பாகவே புனித இஞ்ஞாசி இதை எழுதுகின்றார் மக்களுக்கு. நாம் அனைவருமே ஆயரோடு கொண்டிருக்கக்கூடிய உறவின் தன்மை என்ன? மிக மிக முக்கியமானது. புனித இஞ்ஞாசி மிக தெளிவாக கூறுகின்றார், ஒரு மறைமாவட்டத்தில் ஆயர் கடவுளின் நிலையிலிருந்து இறை ஆட்சியின் வளர்ச்சியை கண்காணிக்கின்றார் என்று. கடவுளின் நிலையிலிருந்து. இதை ஆயர்களும் உணர்ந்திருக்க வேண்டும். நான் இந்த மறைமாவட்டத்தை பொறுத்த மட்டில் கடவுளின் நிலையில் இருக்கின்றேன் என்று. இந்த இடத்தில் கடவுள் இருந்திருந்தால் எவ்வாறு செயல்பட்டிருப்பார், எத்தகைய முடிவுகளை எடுத்திருப்பார், எவ்வாறு அரவணைத்திருப்பார், எத்தகைய பரிந்துரைகளை வைத்திருப்பார் என்பதை ஆயர்கள் உணர்ந்து தியானத்தில் தெளிந்து ஜெபத்தில் முடிவுகளை எடுக்க வேண்டும் என்பதையும் அவர் இன்னொரு இடத்தில் கூறியிருக்கின்றார். எனவேதான் அவர் கூறுகின்றார், ஆயரோடு நட்புறவு கொள்பவர்களை கடவுள் மன்னிப்பார் என்று. கத்தோலிக்க கிறிஸ்தவர்களாகிய நாம் குடும்பங்களில் எப்படி இருக்கின்றோம்? ஒவ்வொரு கத்தோலிக்க கிறிஸ்தவ குடும்பத்திலும் ஒருமைப்பாடு இருக்கின்றதா? ஒவ்வொரு கிறிஸ்தவ குழுமத்திலும் ஒருமைப்பாடு இருக்கின்றதா? கத்தோலிக்க திரு அவையில் அன்பியங்கள் இருக்கின்றன, அடிப்படை கிறிஸ்தவ குழுமங்கள் இருக்கின்றன. அன்பியத்தில் ஒருமைப்பாட்டோடு இருக்கின்றோமா? அடுத்த நிலையில் பங்காக இருக்கின்றோம். நம்முடைய பங்கில் ஒருமைப்பாட்டோடு இருக்கின்றோமா? அதற்கு அடுத்த நிலையில் மறைமாவட்டமாக இருக்கின்றோம். மறைமாவட்டத்தை பொறுத்த மட்டில் ஒருமைப்பாடோடு ஒற்றுமைக்காக நாம் உழைக்கின்றோமா? அதனை விடுத்து அகில உலக கத்தோலிக்க திரு அவையாக இருக்கின்றோம். ஒருமைப்பாட்டின் அடையாளங்களை நாம் கட்டி காப்பாற்றுகின்றோமா? பாவ மன்னிப்பு, குறிப்பாக தவக்காலத்தில் பாவ மன்னிப்பு தேட வேண்டும் என்று நினைக்கின்ற பொழுது நாம் ஒருமைப்பாட்டிற்கும் ஒற்றுமைக்கும் எதிராக செய்த பாவங்களை கண்டுகொள்வது இல்லை. ஆனால் தொடக்க திரு அவையில் ஒருமைப்பாட்டிற்கு எதிரான செய்த பாவங்கள் மிக மிக முக்கியமானவை. அத்தகைய ஒருமைப்பாடு இல்லை என்றால் பிளவுகளின் மத்தியில் கடவுளுடைய பிரசன்னமே இருக்காது என்பதை புனித இஞ்ஞாசி மிக அழகாக வலியுறுத்துகின்றார். இதன் அடிப்படையில் சிந்தித்து பார்க்கின்ற பொழுது எத்தனை கத்தோலிக்க கிறிஸ்தவ குடும்பங்களில் கடவுளின் பிரசன்னம் இருக்கின்றது? எத்தனை கத்தோலிக்க கிறிஸ்தவ அன்பியங்களில் கடவுளின் பிரசன்னம் இருக்கின்றது? எத்தனை கத்தோலிக்க பங்குகளில், துறவற இல்லங்களில், குருக்களின் குழுமங்களில் கடவுளின் பிரசன்னம் இருக்கின்றது? எத்தனை மறைமாவட்டங்களில் கடவுளின் பிரசன்னம் இருக்கின்றது? பிளவுகள் இருந்தால், வேறுபாடுகள் இருந்தால், மன வருத்தங்கள் இருந்தால் கடவுளின் பிரசன்னம் கிடையாது என்பதை புனித இஞ்ஞாசி மிக அழகாக வலியுறுத்துகின்றார். இன்றிலிருந்து ஒற்றுமைக்கும் ஒருமைப்பாட்டிற்கும் எதிராக நான் சிந்தித்தாலும், சிந்தித்து முடிவுகளை எடுத்தாலும், சிந்தித்து முடிவுகளை எடுத்து செயல்படுத்தினாலும் அது பாவம் என்பதை நாம் உணர வேண்டும். அவ்வாறு உணர்கின்ற பொழுது இயேசு கிறிஸ்துவின் போதனையாகிய ஒரே ஆயனும் ஒரே மந்தையும் என்கின்ற கருத்து நம்முடைய வாழ்நாளில் நம் மத்தியில் நிறைவேறும்.
கணவன் தனியாக நின்று மனைவி தனியாக நின்று ஒப்புரவு ஆவது நல்லுறவின் அடையாளம் அல்ல. சகோதர சகோதரிகள், உடன் பிறந்தவர்கள் தனித்தனியாக இருந்து ஒப்புரவு அருள் சாதனம் செய்து கொள்வதால் அங்கு நல்லுறவுக்கான வழிவகைகளே இல்லாமல் போய்விடுகின்றன. பங்கு தந்தைக்கும் பங்கு மக்களுக்கும் இடையில் பிளவுகள் இருக்கின்றன, பிணக்குகள் இருக்கின்றன, வேறுபாடுகள் இருக்கின்றன. அந்த மனநிலையோடு ஒவ்வொருவரும் தனித்தனியாக ஒப்புரவு அருள் சாதனத்தில் பங்கு கொண்டால் நல்லுறவுக்கு வழி ஏற்படாமல் போய்விடும், கடவுளின் பிரசன்னம் இல்லாமல் போய்விடும். துறவற இல்லங்களில் துறவிகள் தனிப்பட்ட முறையில் ஒப்புரவு அருள் சாதனத்தில் பங்கு கொள்ளலாம். ஆனால் அவர்களுக்குள் பிளவு இருந்தால் நல்லுறவிற்கு அங்கு வழி இல்லை, அது கடவுளுக்கு ஏற்புடையது அல்ல. அதே போன்று குருக்கள் மத்தியில் எந்த ஒரு காரணத்தின் அடிப்படையிலும் பிளவுகள் இருந்தால், பிரிவினைகள் இருந்தால், ஏற்றத்தாழ்வுகள் இருந்தால், ஒவ்வொருவரும் தனித்தனியாக ஒப்புரவு அருள் சாதனம் பெற்றிருந்தாலும் நல்லுறவுக்கு அங்கு வழியே இல்லை. எந்த ஒரு நிலையிலும் கடவுளின் ஸ்தானத்தில், கடவுளின் நிலையில் இருக்கக்கூடிய ஆயருக்கு எதிராக எவர் ஒருவர் செயல்பட்டாலும் அங்கு கடவுள் இல்லை, கடவுளின் பிரசன்னம் இல்லை. பிளவுகளை ஏற்படுத்தும் சாத்தானின் செயல்பாடும் சாத்தானின் பிரசன்னமும் தான் அங்கு இருக்கின்றது என்பதை நாம் நம்முடைய வாழ்க்கையில் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இன்று நம் மத்தியில் சாத்தானின் மிகப்பெரிய செயல்பாடாக பரவி கிடப்பது பிரிவினைகளும் பிளவுகளும் கோபம் கொண்ட மனநிலையும். இதை நாம் இந்த தவக்காலத்தில் நன்றாக உணர்ந்து இதற்கான பரிகாரத்தை தேடக்கூடிய நிலையில் இருக்கின்றோம். அதற்கு திரு அவை தந்தையர்கள் நமக்கு பரிந்துரைக்கின்றார்கள். தனிப்பட்ட முறையில் மட்டும் கடவுளோடு ஒப்புரவாவது உசிதமானது அல்ல. நல்லுறவை ஏற்படுத்தக்கூடிய நிலையில் தனித்தனியாக கடவுளோடு ஒப்புரவாகி ஒருவர் ஒருவரோடும் ஒப்புரவாக வேண்டும். இதைத்தான் அந்தியோக்கு நகர புனித இஞ்ஞாசி மிக தெளிவாக கூறுகின்றார். திரு அவையில் பிளவுகளும் திரு அவையின் உறுப்பினர்களின் மத்தியில் கோபமும் இருக்கக்கூடாது என்று. அதற்கு இந்த தவக்காலத்தில் நாம் பரிகாரம் தேட முடியுமா? கணவன் மனைவி உறவிற்குள், பெற்றோர் பிள்ளைகள் உறவிற்குள், உடன் பிறந்தோர் உறவிற்குள் பங்கு நிலையில் இருக்கக்கூடிய குடும்பங்களின் உறவிற்குள், துறவியர் மத்தியில், குருக்கள் மத்தியில், ஆயரோடு இணைந்து மறைமாவட்டத்தில் பங்குகளுக்கு இடையில் உண்மையான ஒருமைப்பாட்டோடு இந்த ஆண்டு நாம் தவக்காலத்தில் கடவுளின் அருளை பெற்று ஒரே குடும்பமாக ஒரே ஆயனின் தலைமையில் பாஸ்கா பெருவிழாவை கொண்டாட முடியுமா? மிகப்பெரிய சவால், ஆனால் நம்மால் செய்யக்கூடிய சவால். மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு என்பார்கள். கிறிஸ்தவ மனம் இருந்தால் ஒன்றிப்பிற்கு நிச்சயமாக வழிபிறக்கும். இந்த தவக்காலத்தின் சவாலாக ஏன் தமிழக கத்தோலிக்க மக்கள் இதை எடுத்துக்கொள்ளக்கூடாது? ஏன் தமிழக கத்தோலிக்க துறவிகள், குருக்கள், ஆயர்கள் எடுத்துக்கொள்ளக்கூடாது? நம்முடைய மறை மாவட்டங்களிலும் சரி, நம்முடைய துறவற சபைகளிலும் சரி, நமக்கு மத்தியில் ஏன் ஒருமைப்பாட்டிற்கு இந்த தவக்காலத்தில் வித்திடக்கூடாது? சிந்திப்போமா? சிந்தித்து முடிவுகளை எடுப்போமா? சிந்தித்து முடிவுகளை எடுத்து செயல்படுத்துவோமா? அது கடவுளுக்கு உகந்தது. கடவுளுக்கு அடுத்த நிலையில் அந்தியோக்கு நகர புனித இஞ்ஞாசி மிகப்பெரிய மகிழ்ச்சியை கடவுளின் பிரசன்னத்தில் அனுபவிப்பார். அதைத் தொடர்ந்து கொரிந்து நகர மக்களுக்கு கிளமெண்ட் எழுதிய இரண்டாவது கடிதம் எட்டாவது அதிகாரம் ஒன்றிலிருந்து மூன்று வரை இன்னொரு கருத்தை நாம் வாசிக்கின்றோம். தனித்தனியாகவோ அனைவரோடும் ஒன்றிணைந்தோ எப்பொழுது ஒப்புரவாக வேண்டும் என்பதற்கான கருத்து இது. கீழ்கண்டவாறு அவர் எழுதுகின்றார்: இப்பூமியில் இருக்கும் போதே மனமாறிக் கொள்ளுங்கள், ஏனெனில் நாம் குயவன் கையில் இருக்கும் களிமண் போன்றவர்கள். மட்பாண்டம் செய்கின்ற பொழுது அக்களிமண் உருக்குலைந்தால் மீண்டும் அதற்கு உரு கொடுக்கலாம். ஆனால் நெருப்பில் வேக வைத்த பின் அதை ஒன்றும் செய்ய முடியாது. எனவே நாம் நமது உடலில் செய்த பாவங்களுக்காக இவ்வுலகில் வாழும் போதே தீய செயல்களிலிருந்து முழு மனதோடு மனமாற முயற்சி செய்வோம். மனமாற வாய்ப்பு இருக்கும் போதே மனம் மாறினால் கடவுளின் மீட்பை பெறலாம். ஆனால் நாம் இறந்து இவ்வுலகை விட்டு அகன்ற பின் மனம் மாறவோ பாவ அறிக்கை செய்யவோ வாய்ப்பு இல்லை என்று எழுதுகின்றார். இப்பொழுதே மனமாற்றத்திற்கான முயற்சியை எடுப்போம், பாவங்களுக்கான பரிகாரத்தை தேடுவோம். இறந்ததற்கு பின் ஒன்றும் செய்ய முடியாது. மிக அழகான உதாரணத்தை கொடுக்கின்றார். குயவன் களிமண்ணை பிசைந்து அதிலிருந்து ஒரு வடிவினை கொடுக்கின்றான் அல்லது ஒரு பாண்டமாக செய்கின்றான். அது உருக்குலைந்தால் உடனடியாக மீண்டும் மாற்றியமைத்து விடலாம். ஆனால் உருக்குலைந்ததை உலையில் இட்ட பின்பு, வேக வைத்த பின்பு ஒன்றுமே செய்ய முடியாது.
அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, தவக்காலத்தில் மட்டுமல்ல, தவறுகளை எப்பொழுதெல்லாம் செய்கின்றோமோ உடனுக்குடனாக ஒப்புரவு திருவருள் சாதனத்தின் வழியாக கடவுளோடும் ஒருவர் ஒருவரோடும் நாம் ஒன்றிக்க முடியுமா? மன்னிப்பு பெற்று உறவாட முடியுமா? நாளை பார்த்து கொள்ளலாம் அல்லது அடுத்த ஆண்டு பார்த்து கொள்ளலாம் என்று காலம் தாழ்த்தி கொண்டே போவது நல்லது அல்ல. வாய்ப்பிருக்கும் போது, அதாவது உயிரோடு இருக்கும் பொழுதே நாம் ஒருவரோடு ஒருவர் ஒப்புரவாகி கொள்வது நலம் என்பதை இந்த கிளெமெண்டின் இரண்டாவது கடிதம் நமக்கு எடுத்துரைக்கின்றது. முற்காலத்தில் ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஒவ்வொரு பங்கிலும் ஒப்புரவு அருள் சாதனத்திற்கான ஏற்பாடுகளை பங்கு தந்தையோ பங்கு தந்தையர்களோ செய்தார்கள். இன்று அதை மீண்டும் நாம் நடைமுறைப்படுத்த முடியுமா? குருக்கள் ஒப்புரவு அருள் சாதனத்திற்கான பாவ சங்கீர்த்தன தொட்டிகளில் அமர முடியுமா? மக்களுக்கான அந்த வாய்ப்பை கொடுக்க முடியுமா? பல நேரங்களில் குருக்களாகிய நாம் அந்த வாய்ப்பினை மக்களுக்கு கொடுப்பது கிடையாது. ஒவ்வொரு திருப்பலிக்கு முன்பும் பத்து பதினைந்து நிமிடங்கள் ஒப்புரவு அருள் சாதனத்திற்கான வழிமுறைகளை ஏற்படுத்தி கொடுக்க முடியுமா? ஒரு குருவாக இருக்கக்கூடிய நான் முன்மாதிரிகையோடு அங்கு சென்று அமர முடியுமா? மிகப்பெரிய சவால். ஒப்புரவு அருள் சாதனம் செய்ய வேண்டும் என்பது மட்டுமல்ல, செய்வதற்கு ஏதுவான சூழ்நிலைகளையும் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். ஏனென்றால் உயிரோடு இருக்கும்போது மட்டும்தான் பாவத்திற்கான பரிகாரத்தை தேட முடியும். பொதுநிலையினரோ துறவியரோ ஏனைய குருக்களோ ஒப்புரவு அருள் சாதனத்திற்காக ஏங்கி வருகின்ற பொழுது நான் ஒரு குருவாக இருந்து அங்கு இல்லை என்றால் எங்கு சென்று அவர்கள் பாவங்களை அறிக்கையிட முடியும்? மீண்டும் நம்முடைய பங்குகளிலும் சரி, துறவற இல்லங்களிலும் சரி, இந்த சனிக்கிழமை ஒப்புரவு அருள் சாதன பழக்கத்தை புதுப்பித்துக் கொள்ள முடியுமா? இதையும் ஆயர்களும் குருக்களும் இந்த தவக்காலத்தில் மிக முக்கியமான கடமையாக நம் கண்முன் கருதி மக்களுக்கு அந்த வாய்ப்பினை கொடுக்க வேண்டும். உயிரோடு இருக்கும் பொழுதே, பாவ அறிக்கை செய்ய வழி இருக்கும் பொழுதே அதை பயன்படுத்தி கொள்வோம். அதை விடுத்து நாம் எதுவுமே செய்ய முடியாது என்று தொடக்க கால திரு அவையின் அனுபவம் நமக்கு அறிவுரை கூறுகின்றது. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஒப்புரவு அருள் சாதனத்தின் முக்கியத்துவத்தை நாம் பார்த்தோம். இப்பொழுது யாரெல்லாம் இந்த பாவ மன்னிப்பை கொடுக்க முடியும் என்கின்ற கருத்தும் ஏறக்குறைய இரண்டாவது நூற்றாண்டில் எழுகின்றது.
தெர்த்தூலியன் என்னும் திரு அவை தந்தை மிக அழகாக குறிப்பிடுகின்றார். அதாவது அடக்கம் என்னும் நற்பண்பை குறித்து எழுதிய நூல் இருபத்தி ஒன்றாவது அதிகாரத்தில் அவர் குறிப்பிடுகின்றார். திரு அவை பாவ மன்னிப்பினை கொடுக்கக்கூடிய அதிகாரத்தை பெற்றிருக்கின்றது. பேதுருவுக்கு அந்த அதிகாரத்தை கொடுத்திருக்கின்றார். எனவே பேதுருவோடு இணைந்திருக்கக்கூடிய திரு அவைகள் அனைத்தும் பாவ மன்னிப்பை கொடுக்க முடியும். பேதுருவும் இயேசுவை போன்று புதுமைகள் செய்யக்கூடிய வலிமையையும் வல்லமையையும் அதிகாரத்தையும் கொடுத்தார். எனவே இயேசுவை போன்று அவரும் அவர் வழி வந்த ஆயர்களும் குருக்களும் பாவ மன்னிப்பு கொடுக்க முடியும் என்று அறுதியிட்டு கூறுகின்றார். அவருடைய காலத்தில் மொந்தானியர்கள் என்ற பிரிந்து சென்ற இயக்கத்தினர் கூறினார்கள், ஆயர்கள் குருக்கள் மட்டுமல்ல, மறைசாட்சிகளும் மறை துன்பத்தை அனுபவித்தவர்களும் பாவ மன்னிப்பு கொடுக்கலாம் என்று. அதை குறித்த வாதத்தில் தெர்த்தூலியன் மிக அழகாக திருத்துகின்றார். மறைசாட்சியும் பாவம் செய்தவர்தான், மறைக்காக துன்புற்றவரும் பாவம் செய்தவர்தான். மறைசாட்சி தன்னுடைய இரத்தத்தினால் இயேசு கிறிஸ்துவின் மீது தான் கொண்டிருக்கக்கூடிய விசுவாசத்திற்கு சாட்சி பகர்கின்றாள் என்றால் அது இரத்த திருமுழுக்கு, அது அந்த நபர் செய்த பாவங்களை மன்னிக்கின்றது என்று கூறுகின்றார். மற்றவர்களுடைய பாவங்களை மன்னிக்க முடியாது. எனவே மறைசாட்சிய மரணம் அடைகின்றவர்கள் அந்த மரணம் வரை செய்த பாவங்களை எல்லாம் கடவுளுக்கு தன்னுடைய இரத்தத்தின் மூலமாக ஒப்படைக்கின்றார். கடவுள் அந்த பாவங்களை எல்லாம் ரத்தம் சிந்தியதால் மன்னிக்கின்றார் என்று அறிவுறுத்துகின்றார். எனவே நீரினாலும் தூய ஆவியினாலும் பெற்ற திருமுழுக்கு, அடுத்ததாக சிவப்பு திருமுழுக்கு, இரத்தத்தினால் பெற்ற திருமுழுக்கு. நாம் வணங்கக்கூடிய மறைசாட்சியர் அனைவருமே அவர்களுடைய பாவங்களை கிறிஸ்துவுக்காக, கிறிஸ்துவின் மீது கொண்டிருந்த நம்பிக்கைக்காக சிந்திய இரத்தத்தினால் கழுவி கொண்டார்கள் என்கின்ற கருத்தும் திரு அவையின் தொடக்க காலத்தில் இருந்தது. நம் அனைவருக்கும் அந்த வாய்ப்புகள் கிடைப்பது இல்லை. எனவே சிவப்பு திருமுழுக்கை விடுத்து நம்முடைய நன்னெறி மூலமாகவும் ஒப்புரவு அருள் சாதனத்தின் மூலமாகவும் நாமும் கடவுளுக்கும் ஒருவர் ஒருவருக்கும் ஏற்புடையவர்களாக மாற வேண்டும். எனவே ஒற்றுமையையும் ஒருமைப்பாட்டையும் குலைக்கக்கூடிய பிளவுகளும் கோபமும் சாத்தானின் செயல்பாடுகள், அவை பாவங்கள். அவற்றிலிருந்து நாம் மீண்டு வந்து கடவுளோடும் கடவுளின் நிலையில் இருக்கக்கூடிய ஆயரோடும் ஒப்புரவாகி நல்லுறவு கொள்ள வேண்டும் என்று தொடக்க கால திரு அவை அழைப்பு விடுக்கின்றது. இந்த சவாலை ஏற்றுக்கொள்வோமாம்? நம் அனைவர் மத்தியிலும் ஒற்றுமையும் ஒருமைப்பாடும் தழைத்தோங்க கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக.